அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது நம்ம அனைவருக்கும் தெரிந்த பஞ்ச பாண்டவர்கள் வழிபாடு செஞ்ச திருக்கோவில். பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த காலத்துல சில காலம் இங்க தங்கியிருந்து சிவபூஜை செஞ்சு எம்பெருமான் ஈசனை வழிபாடு செஞ்சிருக்காங்க. அவர்கள் ஐவரும் வழிபட்ட சிவலிங்கம் இந்த கோவில்ல தனித்தனியே சன்னதியில இருக்காங்க. தனித்தனி சன்னதியில அவர்களுடைய பெயர் சூட்டியே சிவலிங்கம் அமைச்சிருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோல நம்ம முழுமையா கண்டு தரிசனம் பண்ண இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க. இந்த கோவில் அமைந்திருக்கும் இடத்தை பத்தி இந்த வீடியோவோட நிறைவுல சொல்றேன். இந்த கோவிலுடைய ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ள வந்தோம்னா முன் மண்டபம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமான இடத்துல அமைச்சிருக்காங்க. ஒரு 5 படிகள் அமைச்சு வச்சிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு மாடக்கோவில் அமைப்பு மாதிரி இருந்தாலும் மாடக்கோவில் இல்லை. இந்த முன் மண்டபத்துல அன்னை அவள் மங்கள நாயகி என்னும் திருநாமத்தோடு அருள் புரிகிறாள். இதே முன் மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் கருவறையில் எம்பெருமான் ஈசன் நீலகண்டேஸ்வரர் எனும் திருநாமத்துல அருள் புரிகிறார். அந்த நீலகண்டேஸ்வரர் சன்னதியில பாத்தீங்கன்னா தர்மர் பூஜித்த நீலகண்டேஸ்வரர் எனும் திருநாமம் சூட்டியிருக்காங்க. எம்பெருமான் ஈசனுக்கு பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான திருநாமங்கள் இருக்கு. அதுல ரொம்பவும் விசேஷமானது, ரொம்ப சிறப்புடைய திருநாமம் எதுன்னு கேட்டா இந்த நீலகண்டேஸ்வரர் எனும் திருநாமம் தான். எம்பெருமான் ஈசனை வணங்கும் போது பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து ஜபித்து வணங்குவதை விட இந்த நீலகண்டேஸ்வரனுடைய திருநாமத்தை உச்சரித்து வணங்குபவர்களுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையை எம்பெருமான் ஈசன் கொடுப்பார். ஏன்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்த திருநாமம் தான் இந்த நீலகண்டேஸ்வரர். இந்த நீலகண்டேஸ்வரர் திருநாமம் எப்படி வந்தது அப்படின்றது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த கோவில்ல மறுபடியும் ஒரு முறை சொல்ல ஆசைப்படுறேன். தேவர்களுக்கு ஏற்பட்ட துயரம் நீங்க எம்பெருமான் ஈசன் ஆலோசனைப்படி பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற வேண்டும். பாற்கடலை கடையறதுக்கு பார்த்தீங்கன்னா மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் திரிச்சு ஒரு புறம் தேவர்களும் இன்னொரு புறம் அவங்களுக்கு உதவியாக அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைகின்றனர். அப்பொழுது முதலில் வெளிப்பட்டது ஆலகால விஷம் என்னும் கொடிய விஷம். தேவர்களையும் முனிவர்களையும் காக்க எம்பெருமான் ஈசன் அந்த கொடிய விஷத்தை அவர் சாப்பிட்டுறாரு. அந்த விஷம் அவருடைய உடல்ல கலக்காம இருக்க அன்னை அவள் பார்த்தீங்கன்னா தொண்டைக்குழியை தனது இரு கரங்களால் அழுத்தி பிடிச்சுப்பாங்க. அப்பொழுது அன்னை பார்த்தீங்கன்னா ஈசனுடைய பின்புறத்துல இருந்து தான் அவருடைய கழுத்தை அழுத்தி பிடிச்சுப்பாங்க. விஷம் கழுத்திலேயே, அதாவது கண்டத்திலேயே தங்கி விடறதுனால அந்த இடம் நீல நிறமாக மாறிடும். அப்பொழுதுதான் இறைவனுக்கு நீலகண்டன் அப்படின்ற கண்டம்னா கழுத்து, தொண்டை பகுதி நீல நிறமாக மாறியதால் திருநீலகண்டன் அப்படின்ற பெயர் ஏற்பட்டது.
அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க விஷயத்தோட இருக்கக்கூடிய திருநாமத்துலதான் எம்பெருமான் ஈசன் இங்க காட்சி தராரு, நீலகண்டேஸ்வரர். அதுவும் தர்மன் பூஜித்த நீலகண்டேஸ்வரர் அப்படின்னு அங்க திருநாமம் சூட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கு அருகே இந்த கோவிலோடைய தல விருட்சமாக இருக்கக்கூடிய இலுப்ப மரம் இருக்கு. தல விருட்சத்துக்கு அடுத்தபடியா பீமன் வழிபட்ட சிவலிங்கம் இருக்கு. பஞ்ச பாண்டவர்கள்ல பீமன் ஒருவர். அப்புறம் நகுலன் பூஜித்த பரமேஸ்வரர் சன்னதி. தென்கிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா திரௌபதி பூஜித்த வலம்புரி விநாயகர், இரட்டை விநாயகராக காட்சி தராங்க. அருகாமையில ஒரு விநாயகர் சிலையும் இருக்கு. இது எல்லாமே நம்ம இந்த கோவிலுடைய வெளிப்பிரகாரத்துல இருக்கு. தொடர்ந்து அப்படியே தரிசனம் பண்ணிக்கிட்டே வரலாம். அந்த ஆலகால விஷம் பாத்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுடைய தொண்டையில கண்டத்துல இருக்கு. அது கழுத்துல இருந்து உடம்புக்கு பரவாம அன்னை அவள் பாத்தீங்கன்னா பின்புறத்துல இருந்து அவருடைய கண்டத்தை அழுத்தி புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா. அந்த அமைப்புலதான் இந்த கோவில்லையும் அம்பாள் சன்னதி இருக்கு. அதாவது முன் மண்டபத்துல மங்களநாயகி என்னும் திருநாமத்துல அம்பாள் இருந்தாலும் இந்த கோவிலோட பின்புறத்துல பாத்தீங்கன்னா அமிர்தவல்லி அப்படின்ற திருநாமத்துல அம்பாள் சன்னதி இருக்கு. தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்க அவள் உதவி செய்தாள் அப்படின்றதுனால அமிர்தவல்லி என்னும் திருநாமத்துல தாயார் இங்க எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. கணவன் மீது கொண்ட அன்பால் தான் இந்த செயல், அதாவது கண்டத்தை தன் கைகளால் அழுத்தி பிடித்து கொண்டால் கணவனுடைய உயிரை காப்பாற்ற அப்படின்ற ஒரு செயலின் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து அமிர்தவல்லி என்னும் திருநாமத்துல இருக்கக்கூடிய அன்னையாவளை பெண்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் கணவன் மீது எண்ணற்ற பாசமும் அதிகரிக்க இந்த கோவில்ல இருக்க அன்னையாவள் உதவி செய்கிறாள் அப்படின்றது இந்த ஆலயத்தோடைய தொன்மையான நம்பிக்கையாக இருக்கு. இப்ப நம்ம அமிர்தவல்லி தாயாரோடைய சன்னதிக்குள்ள போறோம். உள்ள போயிட்டு அன்னையாவளை தரிசனம் பண்ணலாம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 5 சிவலிங்கங்கள் பாண்டவர்கள் தங்கள் கையால் பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்னையவள் சன்னதி 2, ஒன்னு மங்களாம்பிகை, இன்னொன்று அமிர்தவல்லி தாயார். இந்த கோவிலோட தீர்த்தம் பாத்தீங்கன்னா 3 தீர்த்தம் இருக்கு. இந்த கோவில்ல சனி, இந்திரன், அருணகிரிநாதர், ரோமச முனிவர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகியவங்க வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 30வது தேவத்தலமாக விளங்குகிறது. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் காலை 9 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலையில 4 மணி முதல் 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய 5 லிங்கங்கள், பாண்டவர்கள் பூஜித்த 5 லிங்கத்துக்குமே தனித்தனி சிறப்பு இருக்கு. அதுல முதல் லிங்கமான நீலகண்டேஸ்வரருக்கு என்ன சிறப்பு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சகாதேவன் பூஜித்த முக்தீஸ்வரர் சன்னதிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதாவது சாஸ்திரம் ஜோதிடம் கற்பவர்கள் இவரை வந்து வழிபட்டால் நல்லது ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை.
இப்படி இந்த ஆலயத்தை வெளிப்பிரகாரத்துல சுத்தி இருக்கிற ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. வனவாசத்தில் இருந்த பாண்டவர்கள் சிவ பூஜை செய்ய விரும்பி சிவலிங்கத்தை இந்த ஊர் முழுக்க தேடுறாங்க. அவங்களுக்கு கிடைக்கல. கடைசியா இந்த கோவில்ல தல விருட்சமாக இருக்கக்கூடிய இலுப்பை மரம், ஒரு காலத்துல இந்த கோவில் அமைந்திருந்த இடம் முழுக்கவே நிறைய இலுப்பை மரம் இருந்ததுனால அவங்க இந்த இலுப்பை மரத்துக்கு அடியில அமர்ந்து இலுப்பை விதையை வந்து விளக்காக மாற்றி அதுல தீபம் ஏற்றி எம்பெருமான் ஈசனை மானசீகமாக, அதாவது மனமாற பூஜை செய்யறாங்க. அவர்களுடைய பூஜையை கண்டு மனம் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் அவங்க 5 பேருக்கும் தனித்தனியே காட்சி தந்து அருள் புரிஞ்சிருக்கிறார் இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயமும் இந்த கோவில்ல இருக்கு. அதாவது நலன் மகாராஜா, நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும் நலன் தமயந்தி கதை. திருநள்ளாருக்கு போறதுக்கான முக்கிய காரணமாகவும் அவங்க இருக்காங்க. ஏன்னா ஏழரை சனியில முத முதல்ல அந்த ஏழரை சனியோட தாக்கத்தை நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு காட்சி பத்தியவங்க வந்து நலன் தமயந்தி தான். அப்பேற்பட்ட நலன் மகாராஜா ஏழரை சனியோடைய காலம் முடியிற காலம் வருது இல்லைங்களா, அப்ப பாத்தீங்கன்னா அவர் திருக்கடையூர் போயிட்டு இறைவனை தரிசிக்கிறதுக்காக போறாரு. அந்த திருக்கடையூர் போறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கிற பஞ்சலிங்கத்தையும் தரிசனம் செஞ்சுட்டு அம்பாலையும் தரிசனம் பண்ணி இவங்களுடைய அருளோட தான் திருக்கடையூருக்கு சென்று அங்க இருக்கும் இறைவனை தரிசனம் பண்றாரு. இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்ப அவர் நலன் மகாராஜா வந்து இந்த கோவில்ல தரிசனம் பண்ணாரோ அப்பயே அவருடைய சனியின் ஆதிக்கம் குறைய தொடங்குந்த அவர் உணர்ந்திருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா சனியின் ஆதிக்கத்துல சிக்கி தவிக்கிறவங்க, ஏழரை சனி, கண்டக சனி, இப்படி விதவிதமான சனியோடைய ஆதிக்கம் இருக்கு இல்லைங்களா, அவங்க அத்தனை பேருமே இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணா சனியின் ஆதிக்கம் குறையும் அப்படின்றது இந்த ஆலயத்தோடைய தொன்மையான நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் இந்த திருக்கோவில பாத்தீங்கன்னா சித்திரை மாதத்துல 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. அப்புறம் சித்ரா பௌர்ணமி, மகா சிவராத்திரி, நடராஜருக்குரிய அத்தனை அபிஷேகங்கள், பிரதோஷம், இது எல்லாமே இந்த கோவில்ல ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல மயிலாடுதுறை தாலுகாவுக்கு உட்பட்ட மணல்மேடு இலுப்பைப்பட்டு அப்படின்ற ஊர்ல தான் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற ஊரை சுத்தி இலுப்பை மரங்கள் அதிகமாக இருந்தனால இந்த பெயர் ஏற்பட்டது, இலுப்பப்பட்டு. அப்புறம் இந்த கோவிலுக்கான புராண பெயர் பார்த்தீங்கன்னா பழமணி படிக்கரை அப்படின்றது தான் இந்த ஊருக்கான புராண பேரா இருந்திருக்கு. மேலும் இந்த கோவிலோட அட்ரஸை கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லணும்னா, வைத்தீஸ்வரன் கோவில்ல இருந்து திருப்பனந்தாள் பேருந்து மார்க்கத்துல மணல்மேட்ல இருந்து வடக்குல 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம் ஆகிய ஊர்ல இருந்து நேரடி பஸ் வசதி இந்த கோவிலுக்கு இருக்கு. பஸ் வசதி பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு தகுந்த மாதிரி வர்றதுனால பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ வசதி இந்த கோவிலுக்கு எனி டைம் இருக்கு.
அதே மாதிரி ரயில் நிலையம் வசதி பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில் ரயில் நிலையம் ரொம்ப அருகாமையில் இருக்கு இந்த கோவிலுக்கு. அப்புறம் கும்பகோணம், மயிலாடுதுறை இங்கேயும் ரயில் நிலையம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் தொலைவா இருக்கும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கிற ரயில் நிலையம் தான் மிக அருகில இருக்கு. இப்போ நம்ம இந்த கோவிலோட வெளிப்பிரகாரத்தை முழுமையா வலம் வந்து முடிச்சிட்டோம். நிறைவு செய்யும் நேரத்துல பைரவர் மேற்கு நோக்கி காட்சி தரார். அருகாமையில சனி பகவான், சூரிய பகவானும் காட்சி தராங்க. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.